ஓம் குருபடி சரணம், திருப்படி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் சனீஸ்வரவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் இன்றும் நாங்கள் பார்ப்ப நினைப்பவர்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்ப நினைப்பவர்கள் தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக வாழ அருள் புரிவாய். ஓம் சனீஸ்வர பகவான் திருவடியில் போற்றி போற்றி. இருபத்தி எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி மாதம் பனிரெண்டாம் நாள் சனிக்கிழமை தேய்பிறை ஏகாதசி திதி பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஒரு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு துவாதசி திதியாகும். ஆயிலி நட்சத்திரம் இரவு மூணு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு மக நட்சத்திரமாகும். சித்தி நாமயோகம் இரவு பதினோரு மணி பதினேழு நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சாத்தியம் நாமயோகமாகும். கௌளவ கரணம் இன்று நாள் முழுவதும் மரண யோகமாகும். நேத்திரம் ஜீரோ ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் வடகிழக்கு, வாரசூலை கிழக்கு, யோகினி மேற்கில். பூச நட்சத்திரம் அனுச நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை ஏழு மணி முதல் ஏழரை மணி வரை, பத்தரை மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பகல் பன்னெண்டு மணி முதல் ஒரு மணி வரை, மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை, இரவு ஆறு மணி முதல் ஏழரை மணி வரை, இரவு ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். கடன் தீர பூநீர் தேவைப்படுபவர்கள் எனது வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய கடன் பிரச்சனைகளை வாய்ஸ் மெசேஜ் மூலம் தெரியப்படுத்தி பூநீர் பெற்றுக்கொள்ளலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.